தமிழுக்கும் தமிழனுக்கும் தமிழ் வீர விளையாட்டுக்கும் பெரும் வணக்கம். இது உங்கள் சித்தர் மனம் சேனல். இன்னைக்கு ஒரு அரிய வகை கீரை உங்களுக்கு அறிமுகப்படுத்தப் போகிறாய். சித்த நாட்டு மருத்துவ உணவு முறையில் நம் முன்னோர்கள் பயன்படுத்தி வந்திருந்த புளியாரை கீரையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோக்குள்ளே வாங்க மக்களை. ஒரு பிடியளவு புளியாரை கீரை எடுத்து தேங்காய் சேர்த்து அம்மியில் வச்சு அரைச்சி எடுத்துட்டுனா சட்னியாக தோசைக்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி வீடியோவில் பார்க்கும் விதம் புளியாரை கூட ஒரு 10 பல்லு வெள்ளை பூண்டு சேர்த்து அரைச்சி சட்னியாக எடுத்து கோழி தீவனத்தில் கலந்து நல்லா விரசி எடுத்து நம் வீட்டு செல்ல பிராணியாக வளர்க்கும் கோழிகளுக்கு உணவு முறையாக பயன்படுத்தி வாருங்கள். இப்படி செஞ்சால் உள்ளுறுப்புகள் பலப்பட்டு எந்தவித நோய் நொடிகளும் இல்லாத அளவுக்கு நம் செல்ல பிராணிகள் ஆரோக்கியமாயிருந்து முட்டையாகவும் இறைச்சியாகவும் வருமானத்தை தருவார். அதே மாதிரி நாமல் புளியாரை துவையல் சட்னி எல்லாம் பண்ணி வாரத்தில் 2 முறையாவது சாப்பிட்டு வாருங்கள். அல்சர், பைல்ஸு, நுரையீரல் பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கும் ஒரு அரிய வகை மூலிகை தான் புளியாரை. இந்த மருந்து கோழிகளுக்கு கொடுக்கும்படி சளி மொத்தமாகவே குணப்படுத்த முடியும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து பயனடைய வேண்டும். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவுமாய் உங்களிடம் வருவதற்கு உங்கள் சப்போர்ட் தேவை. அதனாலே வீடியோ ஸ்கிப் பண்ணாத முழுவதும் பார்த்து லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைபும் ஹைப்பும் பண்ணுங்க. மீண்டும் பயனுள்ள வீடியோக்களுமாய் உங்களிடம் வருவதற்கு அது உதவும். அடுத்த ஒரு வீடியோவுமாய் சந்திக்கும் வரைக்கும் நன்றி, வணக்கம்.